நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் எப்படிப்பட்ட ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்தது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேல் வந்து ஈரானை அடிப்பதற்கு முற்பட்டிருக்கிறாங்க. ஈரான் வந்து அந்த அட்டாக்கை முறியடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மிசைல் தாக்குதல் நிகழ்த்தினதா அமெரிக்கன் மீடியா வந்துட்டு சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் மீது வந்து ட்ரோன் தாக்குதல் தான் வந்துட்டு தொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்கிறாங்க. இப்போ இந்த தாக்குதல் சம்பந்தமாக அடுத்தடுத்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ், லேட்டஸ்ட் அப்டேட்ஸ், அப்புறம் ஒரு சில பகீர் தகவல்கள் அதான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஈரான் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாங்க. என்னன்னா, இது ஒரு தாக்குதலாகவே வந்துட்டு நாங்கள் கன்சிடர் பண்ணல. ஸோ அதனால் இதுக்கு வந்து ரிட்டாலியேஷன் பண்ணணும், ஒரு பதில் தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற அந்த பேச்சுக்கே வந்துட்டு இடம் இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க இன்னொரு விஷயத்தை வந்து சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, யார் எங்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தினாங்க அப்படின்றதே வந்துட்டு தெரில. நிறைய மைக்ரோ ட்ரோன்ஸ் வந்து எங்கள் நிலைகள் மீது வந்துட்டு தாக்குதல் தொடுக்க அனுப்பப்பட்டிருக்கிறது, அது எல்லாத்தையுமே நாங்கள் முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு ட்ரோனை வந்து ஒரு குறிப்பிட்ட ட்ரோன்ஸை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டப்ரிஸ் அப்படின்ற அந்த பகுதி பக்கத்தில் ஈரான் வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே இந்த இஸ்ஃபஹான் அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான இடத்துல ஈரான் சுட்டு வீழ்த்தின மூணு ட்ரோன்ஸை பற்றி மட்டும்தான் வந்துட்டு நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னும் ஒரு சில இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ ட்ரோன்ஸ் வந்து இஸ்ரே அதாவது இஸ்ரேல் அனுப்பிச்ச மைக்ரோ ட்ரோன்ஸ் வந்து ஈரான் மீது தாக்குதல் நிகழ்த்த முற்பட்டு இருக்கிறது. இதில் இந்த டப்ரிஸ்ன்ற இடத்த வந்து நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது வந்து அசர்பைசானோட பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய இடம். ஸோ அசர்பைசான்லேருந்தும் ஒரு சில ட்ரோன்கள் வந்து ஏவி விடப்பட்டிருக்குமோ, அசர்பைசானோட உதவியோட வந்து ஒரு சில இடங்களில் வந்து ட்ரோன்ஸை இஸ்ரேல் அனுப்பிச்சிருப்பாங்களோ அப்படின்ற அந்த சந்தேகம் வந்து பெரிய அளவுக்கு எழுது நண்பர்களே. அசர்பைசானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நெக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கு. ஈரானுக்கும் அசர்பைசானுக்கும் சுத்தமாக வந்துட்டு ஆகாது. அர்மீனியா அசர்பைசான் பிரச்சனையில் ஈரான் வந்து முழுக்க முழுக்க அர்மீனியா சப்போர்ட்டர். அர்மீனியா ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி, அசர்பைசான் ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. இருந்தாலும் ஈரான் யாருக்கு முழு சப்போர்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அர்மீனியா அர்மீனியாவுக்கு தான் வந்துட்டு சப்போர்ட். ஸோ அப்போது டப்ரிஸ் அப்படின்ற ஒரு பார்டர் ஏரியாவில் ட்ரோன்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதில் அசர்பைசானை வந்து நம்ம பெரிய அளவுக்கு தொடர்பு படுத்தி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இப்போ இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதலை அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் பாலிட்டிஷியன்ஸ் உள்ளே இருக்கிறவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இதை ரொம்ப ஒரு வீக்கான ஒரு ரெஸ்பான்ஸ், இதெல்லாம் ஒரு தாக்குதலா, ஒரு சில ட்ரோன்ஸை மட்டும் வந்துட்டு நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம், இதெல்லாம் ஒரு தாக்குதலா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரானுக்குள்ளேருந்தே ஈரானுக்கே தெரியாமல் நம்ம வந்து ட்ரோன்ஸை லான்ச் பண்ணியிருக்கிறோம், அவங்களுடைய முக்கியமான நிலை நிலைகள் மீது வந்து அது தாக்குதல் நிகழ்த்தி இருக்குது, இந்த ட்ரோன்ஸ் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் தான், நம்மளுடைய திறமையை வந்து இது காட்டுகிறது. நம்ம வந்து வெளியே இருந்து தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்றது அவசியம் இல்லை, உள்ளேருந்தே நம்ம வந்து ஒரு பெரிய அடியை ஈரானுக்கு வந்துட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு சிலர் பெருமைப்படுத்தி வந்துட்டு பேசுகிறாங்க. இப்போ ஈரான் ஆர்மி வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் நைட் எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக வந்து அந்த ட்ரோன்ஸை வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணிருச்சு. இனி நாங்கள் இன்னமும் ரொம்ப அவேராக வந்துட்டு இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் வந்துட்டு வந்தாலும் அதை வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் ஆர்மி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. மீன்வெல் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை பெரிய அளவுக்கு வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பெரிய அட்டாக் நீங்கள் பண்ணக்கூடாது, ஒரு பெரிய எஸ்கலேஷனை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இஸ்ரேல் வந்து ஒரு லிமிட்டட் ஸ்கேல் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்கிறாங்க. இல்லாட்டி இஸ்ரேலினுடைய ரெஸ்பான்ஸ் வந்து இன்னமும் ரொம்ப ஒரு வீரியமோட இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கூறப்படுது நண்பர்களே. சரி, இப்போது அப்படியே இன்னொரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை போட்டு கிழிச்சு தள்ளியிருக்கிறாங்க. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் குறி வச்சு பயங்கரமாக வந்துட்டு பேசியிருக்கிறாரு யூஎன்னுடைய யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய ரஷ்யாவினுடைய பெர்மனன்ட் அம்பாசிடர் நெபன்சியா. ஸோ நேற்று வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், காலையில் வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், ஒரு ரெசல்யூஷனை வந்துட்டு கொண்டு வர்றாங்க. பாலஸ்தீன் வந்து யூஎன்னுடைய ஒரு பெ பெர்மனன்ட் மெம்பர் கண்ட்ரியாக வந்துட்டு அங்கீகரிக்கிறதுக்கு, ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர்றாங்க. அமெரிக்கா வந்து இதை வீட்டோ வந்துட்டு பண்ணிடுறாங்க. உடனே ரஷ்யாவினுடைய அந்த அம்பாசிடர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா பண்ணுற ஒவ்வொரு வீட்டோனாலையும், அவங்க யூஸ் பண்ணுற அந்த வீட்டோ பவர்னாலையும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாலஸ்தீன் டெரிட்டரியில் வந்துட்டு உயிரிழக்கிறாங்க, கொல்லப்படுகிறார்கள். அமெரிக்கா தான் இது இதுக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு காரணம். இப்போ மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வந்து நம்ம இதே யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர்றோம், இமீடியட் சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரெசல்யூஷனை இஸ்ரேல் வந்து சுத்தமாக மதிக்கலை, கவுன்சிலுக்கு அவங்க மதிப்பு கொடுக்கவே இல்லை. ஸோ நம்மளுடைய ரெசல்யூஷனை மதிக்காத அவங்க மீது ஏன் நம்ம பொருளாதார தடை போடக்கூடாது? அமெரிக்காவுடைய அந்த என்கரேஜ்மெண்ட்னால தான் இஸ்ரேல் எல்லா தவறுகளையும் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக இது வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட், டேரெக்டாக வந்துட்டு ரஷ்யா குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய அந்த ஒரு ரெசல்யூஷனை மதிக்கலை அப்படின்னா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி வந்துட்டு ஒரு வாக்கெடுப்பு நடத்தி இஸ்ரேல் மீது பொருளாதார தடை வந்துட்டு போட முடியும். ஆனால் அது எதையுமே இஸ்ரேல் மீது வந்துடாத வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பெரிய அளவுக்கு இஸ்ரேலை ப்ரொடெக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரஷ்யா வந்து இவ்வளோ டைரக்டாக ஒரு அஃபென்சிவ் மோடுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு பாலஸ்தீனியன் அத்தாரிட்டிக்கு வந்து ஒரு ஃபுல் மெம்பர் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு பெரிய சப்போர்ட்டை யூஎன்ல பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு நம்ம போகணும். இஸ்ரேல் அசர்பைசான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அசர்பைசான் வந்து இப்போ ரஷ்யாவை பெரிய அளவுக்கு வந்துட்டு பகச்சிக்கிட்டு ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ரஷ்யாவுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, நம்ம ஈரான் நம்ம ரெண்டு நாடுகளையுமே வந்து இந்த நாடுகள்லாம் ரொம்ப உதாசீனப்படுத்துகிறாங்க, நம்மளோட அந்த பவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க, நம்மளை வந்து வீக்காக கன்சிடர் பண்ணுறாங்க, நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுறாங்க. ஸோ அதனால இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டான ஒரு சில மூவை எடுக்க வேண்டிய சூழலுக்கு ரஷ்யா தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அசர்பைசான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, ரஷ்யாவினுடைய ட்ரூப்ஸ், பீஸ் கீப்பிங் ட்ரூப்ஸ் வந்துட்டு அசர்பைசானில் இருக்கிறாங்க. அந்த டிஸ்பியூட்டட் டெரிட்டரி நகர்னோ காரபாக் அது வந்து இப்போ அசர்பைசான் கைக்கு வந்துட்டு போயிருச்சு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு காரிடாரில் வந்து ரஷ்யன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இருக்கிறாங்க, நீங்கள் இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறை தான், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இப்போ ரஷ்யன் ஃபோர்ஸஸ் அசர்பைசான் வந்துட்டு வெளியேற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது எல்லாமே ரஷ்யாவுக்கு வந்து ஒரு மெசேஜாக வந்துட்டு இருக்கு, நம்மளுடைய பவர் வந்து டிக்ளைன் ஆகுது, இஸ்ரேல் ஓரளவுக்கு வந்துட்டு சென்ட்ரல் ஏஷியாவில் ஒரு சில நாடுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால நம்ம ஈரானுக்கு அளிக்க வேண்டிய அந்த ஆதரவை, இந்த மிடில் ஈஸ்டில் நம்ம வந்து ஒரு சில நாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆதரவை அதிகப்படுத்தி ஆகணும். எப்படி அமெரிக்கா வந்து ஒரு கிளியர் ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்களோ அதே மாதிரியே இஸ்ரேலை டைரக்ட் பண்ணி இப்போ ரஷ்யா ஒரு ஸ்டாண்டை வந்து எடுக்க வேண்டிய அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். வரும் காலத்தில் இன்னமும் பெரிய லெவலில் ஈரானை வந்து ரஷ்யா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பல விதமான ஒரு பேச்சுக்கள் வந்துட்டு எழுந்திருக்கு. இப்போது ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஈரானுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து பத்தாது, இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தான் வந்து கொஞ்சம் வல்னரபுளாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஈரான் வந்து அவங்களுடைய ப்ராக்சிஸை வச்சு வந்துட்டு இஸ்ரேலை வந்துட்டு அடிக்கலாம். ஆனால் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய அலைஸினுடைய அவங்களுடைய அந்த நட்பு நாடுகளினுடைய சப்போர்ட்னால ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வந்துட்டு வருது அப்படின்னா நான் வந்து ஃப்ராங்காக நான் இதை தான் ரிப்பீட்டடாக வந்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், இஸ்ரேலினுடைய கை தான் வந்துட்டு ஓங்கும். இஸ்ரேல் கிட்ட வந்துட்டு அந்த ஒரு பெரிய கெப்பாசிட்டி வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா ஒரு long range air to ground மிசைல்ஸ்லாம் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அர்சனல் வந்துட்டு அவங்க கிட்ட இருக்குது, வெப்பன்ஸ் வந்துட்டு அவங்க கிட்ட இருக்குது. ஸோ அதனால் ஈரானுக்கு ஒரு பெரிய டேமேஜை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிறதுனால ஈரானுக்கு இன்னமும் ஒரு பெரிய சப்போர்ட்டை ரஷ்யாவும் சீனாவும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானினுடைய ஆதரவாளர்கள் மிடில் ஈஸ்டில் வந்துட்டு இஸ்ரேலினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஆனால் மீன்வேல் பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா வாரில் ரொம்ப பிஸியாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப வந்து ட்ராப் ஆகியிருக்கிறாங்க. அதில் எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் ரஷ்யானால அவங்க நினச்சபடி நிறைய விஷயங்களை வந்து செயல்பட முடியல. இந்த உக்ரைன் ரஷ்யா வார்னால ரஷ்யாவுக்கும் நிறைய பெரிய இழப்பு தான். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரஷ்யன் பாம்பர், ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸினுடைய T U twenty two M three strategic bomber, ரொம்ப ஒரு பெரிய பாம்பர், பெரிய அளவுக்கு பாம்ஸ் வந்துட்டு அதில் எடுத்துகிட்டு போக முடியும். பேலோடு வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் அதில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாம்பரை இப்போ உக்ரைன் வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அந்த பாம்பர் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே கீழே விழுகுது தீ பிடிச்சி. அந்த வீடியோ வந்து அவ்வளோ வைரலாக சோஷியல் மீடியாவில் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க, இன்னொரு பைலட் வந்துட்டு காணோம். மூணு க்ரூ மெம்பர்ஸ் சீட் எஜெக்ஷன் பண்ணி வெளியே வந்து மூணு க்ரூ மெம்பர்ஸ் வந்துட்டு தப்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ரஷ்யா வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து சதர்ன் ரஷ்யாவில் வந்துட்டு நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ இப்படி உக்ரைன் வந்து அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயங்கரமாக சூப்பராக வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இப்போ இப்போ கிரவுண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே நிலை வந்து நீடித்தால் கூடிய விரைவில் ரஷ்யா வந்து ஒரு பெரிய வெற்றி அடையலாம், ஒரு சில பகுதிகளை கார்கிவையும் திருப்பி வந்துட்டு பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இப்போ உக்ரைனுக்கு அமெரிக்கா கிட்டேருந்து வரக்கூடிய அந்த உதவி அப்படின்றது வரல.
ஸோ அதனால ரஷ்யாவினுடைய அந்த அட்வான்டேஜ் அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதே நிலை நீடித்தால் ரஷ்யா வந்து ஒரு வெற்றி அடையலாம். ஸோ ரஷ்யா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்டில் சுச்சுவேஷன் மாறும். ஈரானுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வந்துட்டு வழங்குவாங்க. அவங்களுடைய அர்சனல் நிறையா, அவங்களுடைய வெப்பன்ஸ் நிறையா ஈரானுக்கு வந்துட்டு வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி மாறுது அப்படின்றது வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும். அசர்பைசான் இஸ்ரேல் இவங்களுடைய அந்த நெக்ஸஸ் வந்து எப்படி கிளியராக இன்னும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு மனதளவில் வந்துட்டு இவங்க நிறைய விஷயங்களை கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் வந்துட்டு எனக்கு உறுதியாக சொல்ல தோணுது நண்பர்களே. ஸோ இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீன்வைல் இப்போது ஜி செவன் சமிட் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஜி செவனுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த போர் வந்து முடிவடையணும், இந்த இஸ்ரேல் ஹமாஸ்க்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை முடிவடையணும், அதே மாதிரி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை வந்துட்டு முடிவடையணும், ஒரு பெரிய எஸ்கலேஷன் இருக்கக்கூடாது, இனிமேல் வந்துட்டு இந்த எஸ்கலேஷன் அப்படின்றதே வந்துட்டு இருக்கக்கூடாது, மிடில் ஈஸ்டில் சுச்சுவேஷன் மோசமானதற்கு காரணம் வந்து ஈரான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சுட்டாங்க. அதற்கப்புறம் இஸ்ரேல் வந்து ரஃபா ஆப்ரேஷன் வந்துட்டு கண்டினியூ பண்ணக்கூடாது, இமீடியட் சீஸ்ஃபயர் வந்துட்டு அவங்க கொண்டு வரணும், அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய இல்லங்களுக்கு வந்துட்டு திரும்பணும், எய்ட் நிவாரணப் பொருட்கள் வந்துட்டு காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே வந்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஜென்ரலாக இஸ்ரேலுக்கு ஓரளவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் ஜி செவன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சீஸ்ஃபயர் வந்துட்டு வேணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாங்க நண்பர்களே. ஸோ இப்போது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அள்ளி தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி சில பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு மிலிட்ரி சேலை வந்துட்டு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஓ ஓகே பண்ணாங்க. இப்போ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிஷ்னலாக ஒரு ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான மிலிட்ரி எய்டை இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஸோ ஒரு பக்கம் இப்படி பேசுகிறாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் ஆயுதங்களை வழங்கி நீ சண்டை போடு ராஜா அப்படின்ற மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி விஷயங்கள் வந்து சீரியஸாக போயிட்டு இருக்கு நண்பர்களே. இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் பேசப்படுவதற்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு ரெசல்யூஷன் வந்துட்டு வருது, இமீடியட் சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்தில் பதினான்கு நாடுகள் வந்து யூஎன்எஸ்சி செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய பதினான்கு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட் பண்ணுறாங்க. அமெரிக்கா மட்டும் அதில் வந்து அப்ஸ்டெயின் ஆகுறாங்க. ஸோ அதற்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பாலஸ்தீன் பாலஸ்தீனுக்கு வந்துட்டு ஒரு மெம்பர் கன் மெம்பர் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுல வீட்டோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ ராக் சாலிடாக எந்த கண்ட்ரீஸ்க்கும் இடையில நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு பார்த்ததே இல்லை. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்துட்டு இருக்கிறாங்க. வீடியோ முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.